வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம காக்கா கதை நிறைய பேர் கேட்டிருப்போம். பாட்டி வடை சுட்டாங்க, காக்கா திருடின்னு போயிடுச்சு, நரி தந்திரம் பண்ணி அதை வாங்கிக்கிச்சுப்பா கேட்டிருப்போம். இந்த கதையை சரியாக புரிஞ்சுக்கினீங்களான்னு எனக்கு தெரியல. குழந்தையிலேயே நமக்கு சொல்லி ஏமாத்திட்டாங்க. பாட்டின்றவங்க மனித இனத்தை சேர்ந்தவங்க, காக்கா பறவை இனத்தை சேர்ந்தது, நரி விலங்கினத்தை சேர்ந்தது. நரியும் காக்காவும் பேசிக்கிச்சு அப்படின்லாம். மனிதனுக்கு மனிதனே பேச முடியாத இந்த சமூகத்தில் காக்காவும் நரியும் எப்படி பேசியிருக்கோம்? நம்ம கேட்கவே இல்லை. கேட்டு பாருங்க, நிறைய ஆழ்ந்த உண்மைகள் புரியும். திருடும் தகுதி அறிவு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ காக்கா மாதிரி பறவை இனத்துக்கு இருக்கிற அந்த நான்கு நான்கு அறிவு மாதிரி தான் இருக்கும். நரின்னா அஞ்சு அறிவோடு இருக்கும். இந்த நாலு அறிவும் அஞ்சு அறிவும் ஏமாத்திக்கும். ஆறாவது அறிவு உள்ள மனிதன் படைச்சிக்கினே இருப்பான். அதாவது மனிதர்கள்லேயே விலங்கு பறவை உண்டுன்னா சொல்லி வச்சிருப்பாங்க.